நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக வட தமிழகத்தில் சில இடங்களில் பரவலான வெப்பசலன மழையானது பதிவாகி இருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக மாலை நேரத்தில், அதாவது நேற்றைய தினம் மாலை ஏழு பத்து மணி வாக்கில் ஒரு குரல் பதிவை நான் பதிவு பண்ணியிருந்தேன். அந்த நேரத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர், வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது பரவலாகவே பதிவாகி வந்தது. அதே போல் ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருந்த அந்த நிலையை உங்களுக்கு விளக்கியிருந்தேன். அதன் பிறகு வேலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஜவ்வாது மலை பகுதிகளின் பல்வேறு இடங்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்கள், அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா விழுப்புரம் மாவட்டத்திலையும் விழுப்புரம் விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பண்ருட்டி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட, பண்ருட்டி வந்து கடலூர் மாவட்ட பகுதி, அங்கே கூட பார்த்திங்கனாக்கா பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. புதுச்சேரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது. தற்சமயமே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில் கடலூர் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்களானது காணப்படுகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில், குறிப்பாக அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளில் மிக பரவலாக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கொளத்தூர் மற்றும் அந்தியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக மிக சிறப்பான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சத்தியமங்கலம் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். நீங்கள் ஒருவேளை மேட்டூர் சுற்று வட்டார பகுதிகளில், இப்போ கொளத்தூருங்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா மேட்டூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி தான். மேட்டூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் தற்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்க வேண்டும். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை இருபத்தைந்து நிமிடங்கள் ஆகிறது. பன்னெண்டு இருபத்தைந்து மணி என்பதை போல கூட சொல்லலாம். இன்றைக்கு தேதி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அக்டோபர் மாதம் மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் நமக்கு ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள் தொடர்பான தகவல்கள் தெளிவாக தெரிய வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. அதே போல் அந்தியூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளை நம்ம பிற்பகல் நேர காணொலியிலேயே நேற்றைய தினம் எதிர்பார்த்து தான் இருந்தோம். ஒரு கட்டத்தில் நானே நினச்சேன், என்ன மேற்கு உள் மாவட்டங்களில் இன்று நாம் எதிர்பார்த்த அளவிற்கு இன்டென்ஸான ஸ்டார்ம்னு பதிவு பதிவாக தொடங்கலையே அப்படிங்கிற மாதிரி மாலை நேரத்தில் நான் வந்து எண்ணி காத்திருந்தேன். அது தொடர்பாக ஏழு பத்து மணி வாக்கில் நான் பதிவு பதிவு செய்திருந்த அந்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கையில் கூட நான் வந்து மேலோட்டமாக குறிப்பிட்டிருந்தேன். ஏன்னா நம்ம மடத்துக்குளம் அருகிலலாம் மாலை நேரத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. ஆனால் அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா அந்தளவிற்கு இன்டென்ஸாக மேற்கோள் மாவட்டங்களில் மழை மேகங்களை பார்க்க முடியல. பட் இப்போ நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ அதுதான் நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ சத்தியமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில். அதன் பிறகு அது மேலும் நகரும்பொழுது திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இதுவும் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் எதிர்பார்த்திருந்த பகுதி. நேற்று மாலை நேரத்தில் அங்கே மழை பதிவாகலை. இப்போ இந்த நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரத்தில் அங்கே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நம்பியூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில், சத்தியமங்கலம் நம்பியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோபிச்செட்டிப்பாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், ஏன் ஈரோடு மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஆனால் அந்தியூரில் கண்டிப்பாக மழை வந்து பதிவாக தான் போகுது. அந்தியூர் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவை போக நாம் பார்த்தோமேயானால் கடலூர் மாவட்டத்தில் தற்பொழுதும் கடலூர் வடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் கடலூர் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் குறிஞ்சி குறிஞ்சிப்பாடி சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. விழுப்புரம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பு அங்கிருந்த நிலையே வேறு. ரொம்ப பரவலாக அந்த விழுப்புரம் விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. செஞ்சி சுற்று வட்டார பகுதிகளில், திண்டிவனம் செஞ்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் சுற்று வட்டார பகுதிகளில், உளுந்தூர்பேட்டை திருக்கோயிலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கக்கூடும். நேற்று இரவு நேரத்தில் நான் சொல்கிறேன், இரண்டாம் தேதி இரவு பத்து முப்பது மணி வாக்கிலலாம் அந்த மாதிரி ரொம்ப பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. நீங்கள் ஒருவேளை அந்தந்த பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். எப்படியும் மழை அளவுகள் பட்டியல் கிடைக்க வந்த பிறகு நமக்கே தெளிவாக தெரிய வந்துடும் என்ன மாதிரியான நிலவரம் நிலவி இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்கள். இப்போதைக்கு கடலூர் மாவட்டத்தில் கடலூர் வடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கடல் பகுதிகளை அடைவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஆனபொழுதும் அந்த மழை மேகங்களினுடைய தாக்கத்தினால க கடலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் சாரல் தூறல், ஒரு சில இடங்களில் மிதமான மழை கூட பதிவாகலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பரங்கிப்பேட்டை குறிஞ்சிப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஓரிரு இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு.
இவை போக விழுப்புரம், பண்ருட்டி அந்த மாதிரியான இடங்களில் ஆங்காங்கே சாரல் தூறல் வந்து சற்று நேரம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தான் திருவண்ணாமலை பகுதிகளிலும். ஏன்னா மழை மேகங்கள் எப்படி தான் கடல் பகுதிகளை எட்டினாலும் அதனுடைய தாக்கமானது உட்பகுதிகளில் அது கடந்து வந்த பாதைன்னு இருக்கு இல்லையா, அதோட ட்ரேசஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதனால் வந்து சாரல் தூறல் சில இடங்களில் பதிவாகி கொண்டு தான் இருக்கும். பட் இப்போ நான் முக்கியமாக கவனிக்கிறது இந்த ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்களை தான். அதுதான் என்ன மாதிரியான சம்பவத்தை அதிகாலை நேரத்தில் அந்த மேற்கு உள் மாவட்டங்களில் சில இடங்களில் ஏற்படுத்த இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் இப்போ முக்கியமாக கவனிச்சிட்ருக்கேன். நிச்சயமாக சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மேட்டூர், எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பொழிவு அது ஏற்படுத்துங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் அந்த பகுதியில் இருந்தீங்கனாக்கா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில், திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதிகளில், அதே போல் சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளில் இருந்தீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் கண்டிப்பாக எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அது நிச்சயமாக பலருக்கும் உபயோகமிக்க ஒரு விஷயமாக தான் இருக்கும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக நான் அப்பப்போ ஹிண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ இன்றைக்கே இந்த அளவுக்கு மழை வந்து பதிவாக இருக்குது, வெப்பசலன மழை. இப்போ அதாவது நேற்று கடந்த இருபத்தி நாலு மணி நேரம்னு சொல்லலாம். அப்போ மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னா கடலோர பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம வந்து கடலோர பகுதிகளை அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலை, பட் பதிவாகி இருக்குது. ஸோ அதுதான் கடலூர் மாவட்டத்தில் பதிவாகி இருக்குது. கடலூர் மாவட்டத்தில் மழை பதிவாகும்னு நம்ம எதிர்பார்த்தோம். பிற்பகல் நேர காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் இந்த அளவுக்கு பதிவாகும்னு நான் வந்து எதிர்பார்க்கல. அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த அளவுக்கு பதிவாகும்னு நான் வந்து எதிர்பார்க்கல. புதுச்சேரி மாவட்டத்தில் கூட மழை பதிவாகும்னு நான் எதிர்பார்க்கல, பட் பதிவாகி இருக்குது. பட் அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா இன்னும் பெட்டராக இருக்கும். இன்னும் நிறைய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வெப்பசலன மழை காலகட்டத்தில் பதிவாக இந்த டிரான்சிஷன் பீரியட்னு சொல்லலாம். இது வெப்பசலன மழை கணக்கில் வராது எப்படியும். ஏன்னா அக்டோபர் மாதம் தொடங்கிவிட்டாலே அதில் பதிவாகக்கூடிய மழை என்பது வடகிழக்கு பருவமழை கணக்கில் தான் சேர்த்துக்கொள்ளப்படும். பட் அதனால் அது வடகிழக்கு பருவமழைன்னு கிடையாது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து டிரான்சிஷன் பீரியடு தான். ஸோ இந்த பீரியடில் கிடைக்கக்கூடிய அந்த மழை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடகடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் இனி வரக்கூடிய சில நாட்களுக்கு. அதன் பிறகும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளில் இன்னும் பரவலான வெப்பசலன மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை நம்ம பிற்பகல் நேர காணொலியில் வழக்கம் போல் விவாதிக்கலாம். இப்போதைக்கு சில பகுதிகளின் மழை அளவுகள் கிடைத்திருக்கிறது. இப்போ ஓசூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களின் மழை அளவுகளை நான் வந்து ட்ராக் செய்து கொண்டு இருக்கும் பொழுது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய புதுச்சேரியில் நான் மழை அளவுகளை ட்ராக் செய்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் வந்து கிடச்சிருக்கு. பதினொன்றரை மணி வரைக்கும், இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் புதுச்சேரி நகரத்தில் ஒரு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து டேட்டாஸ் வந்து கிடச்சிது. பட் ஆக்சுவலாக எவ்வளோங்கிறது வந்து இப்போ பாகூரில் நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து சொன்னார்னாக்கா தெரியும் அவரோட அவருடைய ரெயின் கேஜில் எவ்வளோ ரெக்கார்டாகி இருக்குது மழை அளவுகள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ப்ரைவேட் ரெயின் கேஜஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய மழை அளவுகளையும் நான் உங்களுக்கு பகிர்றேன் பிற்பகல் நேர காணொலியில். இவை போக திருப்பத்தூர் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூரில் மழை பதிவாக இருக்கிறது. வேறு சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. மேட்டூரின் நிலவரம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிய வரும். இப்போ தெரியல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிய வரும். இப்போ தான் நாங்கள்லாம் மழை மேகங்கள் கொஞ்சம் இன்டென்ஸாகவே பதிவாக தொடங்கி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. திருவண்ணாமலை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது எனப்படக்கூடிய அந்த தகவலும் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ இவ்வாறாக மழையானது அங்கங்கே பதிவாக இருக்கிறது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில், திருப்பத்தூர் மாவட்டத்தில் சில இடங்களில் நல்ல மழைப்பொழிவு, திருவண்ணாமலை மாவட்டத்திலும் சரி, விழுப்புரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் சிறப்பான மழைப்பொழிவை அது ஏற்படுத்தி இருக்கிறது. விரிஞ்சிபுரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இப்போதைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இது நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலி தான். ஸோ ரொம்ப அதிகமான டேட்டாஸை நம்ம ஃபீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல தகவல்களுடன் வேறு சில சுவாரஸ்யமான விஷயங்களுடன் பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளுடன், முக்கியமாக அதுதானே வேணும். ஸோ அதனுடன் உங்கள் கூட நிறைய தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். ஜஸ்ட் என்ஜாய் the rain இந்த டிரான்சிஷன் பீரியடில். மற்ற இதை பற்றி நீங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.